Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி கோஸ் வச்சு ஒரு கிரேவி நார்த் இந்தியன் டிஷ் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: கால் கிலோ கோஸை நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு மீடியம் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கரம் மசாலா தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், ஐம்பது கிராம் கடலை பருப்பை ஒரு விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தை வச்சு ஐம்பது எம்எல் எண்ணெய் விட்டுருக்கேன். ஜீரகம் தாளிச்சு ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் ரெண்டு ரெண்டு பச்சை மிளகாய், வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு, வெங்காயம் கண்ணாடி பதத்தில் வதங்கிடுச்சு. நாலு பல் பூண்டு, ஒரு கால் இஞ்சி சைஸுக்கு இஞ்சியை தட்டி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன், கால் கிலோ கோஸை நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கோஸை கோஸு, வெங்காயம், தக்காளி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி வதக்கிட்டு ஐம்பது கிராம் கடலைப்பருப்பை வேக வச்சு வச்சுருக்கேன். அந்த கடலைப்பருப்பு கொஞ்சமாக சர்க்கரை. குக்கரை மூடி ஒரு விசில் விட்டு வேக விட்டு எடுக்கும். கோஸு கடலைப்பருப்புலாம் போட்டு குக்கரில் ரெண்டு விசில் விட்டு எடுத்து வச்சு ஸ்டீம் அடங்கிடுச்சு. நல்லா சூப்பரான முட்டைக்கோஸ் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இட்லி, தோசை, சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பூரியோடு சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வெண்ணெய் அல்லது நெய் இருந்தால் மேலே ஒரு ஸ்பூன் விடணும்.